இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ் தரமான சீரியல்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோட டிஆர்பியை உயர்த்திட்டு வராங்க. நிறைய ரியாலிட்டி ஷோக்கள், சீரியல்கள்னு நிறைய ரசிகர்களுக்கு பிடிச்ச வண்ணம் ஒளிபரப்பு செஞ்சுட்டு வராங்க. கடந்த வாரம் டிஆர்பியில் ஜீ தமிழோட ரெண்டு சீரியல்கள் டாப் டென்னுக்கு வந்திருந்தது. ரசிகர்களோட அதிக கவனத்தை கொண்டுட்டு வர இந்த ஜீ தமிழில் ஹிட்டாக ஓடுற ஒரு தொடர் அப்படின்னா அது கார்த்திகை தீபம் serial தான். கார்த்திக் மற்றும் ஆர்த்திகா ரெண்டு பேரும் ஜோடியாக நடிக்க ஐநூறு எபிசோடுகளுக்கு மேலே வெற்றிகரமாக ஓடியிருந்தது. தற்பொழுது முதல் பாகத்தை முடிச்சு ரெண்டாவது பாகம் புதிய கதைக்களத்தோட தொடங்கியிருக்கு. இந்த நிலையில கார்த்திகை தீபம் தொடர்ல இருந்து அருண் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த அபியு திடீரென சீரியல்ல இருந்து விலகி இருக்காரு. ஆனா அவர் சீரியல்ல இருந்து வெளியேறின காரணம் சரியா தெரிய வரல. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.